ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மார்ச் மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக கும்பராசி நேயர்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்ற சில சிறப்பான தகவல்களை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதத்தில் சூரியன் கும்பம் மீனம் ஆகிய ராசிகளில் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. மேலும் இந்த மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் வந்து நடைபெற போகுதுங்க. சூரிய பகவான் கும்ப ராசியில வந்து உதயமாகறாங்க. இவங்க உதயமாவதோடு மட்டுமல்லாமல் முழு பலனையும் கூட தரப்போறாங்க. அப்படிப்பட்ட இந்த கிரக அமைப்புகள் அனைத்தும் கும்பராசி நேயர்களை உங்களுடைய ராசிக்கு சூரியன் பகவான் சனி பகவானோடு இணைந்து வந்து பயணம் செய்ய போறாங்க. அதுவும் இல்லாமல் பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து செவ்வாய் சூரியனுடைய பயணம் வந்து இருக்க போகுதுங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு சுப விரய செலவுகளை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். மேலும் இந்த மாதம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி வந்து அடைவீங்க. கூடவே பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாகவும் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகளானது வந்தாலுமே கூட உங்களுடைய அன்றாட பணிகள் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராகவே நடக்கும். அதில் நீங்கள் ரொம்ப சிறப்பாகவும் வந்து செயல்படுவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த டைம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சொல்லப்போனால் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு மேலாகவே பலவிதமான சிக்கல்களை வந்து சந்தித்து வந்தவங்க தாங்க கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் எல்லாம் விலகி சாதகமான மாதமாக மாறும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. கடந்த மாதத்தை போலவே மார்ச் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பல கிரகங்கள் வந்து இடம் மாற போகிறாங்க. அது இல்லாமல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானோடு சேர்ந்து வந்து சஞ்சரிக்கிறாங்க. ஆட்சி பெற்ற சனி பகவானோடு புதன் மற்றும் சூரிய பகவான் இணைந்து சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்பட போகுதுங்க. கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. இதன் மூலமாக மாதத்தினுடைய முதல் பாதி தரக்கூடிய பலன்கள் கொஞ்சம் மாறுபாடு அடையலாம். அதோடு மட்டும் இல்லாமல் புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பல்வேறு விதமான யோகங்களும் மகர ராசியில வந்து மாறப்போகுது. மேலும் புதன் பகவான் இந்த மாதம் ரெண்டு முறை ராசிகளை வந்து மாற்றி அமைக்க போறாருங்க. அதனால மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் என்னென்ன விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
இந்த மாதம் உங்களுடைய ராசியில மற்றும் இரண்டாம் வீடான மீன ராசியில பல்வேறு விதமான கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து நடக்க போகுதுங்க.
அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு ராசியில சனி பகவான் வந்து இருப்பார். கூடவே புதன் பகவானும் காணப்படுறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீடான மீன ராசிக்கு வந்து இவங்க வந்து மாற போகிறாங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில இருந்து மேசத்தில் வந்து குரு பகவானோடு வந்து இணைய போகிறாங்க. மார்ச் மாதம் பதினைந்து அன்னைக்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீடான மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு வந்து போகிறாங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ராசியிலேயே வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கும்பத்தில் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமான பயிற்சின்னு சொல்லலாங்க. மார்ச் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. அதனால் இந்த மாதம் எல்லா விதமான கிரகங்களும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்து ராசியிலும் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலும் வந்து பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில் சாதகமான பலன்களை அடையக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கிட்டத்தட்ட கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக பலவிதமான சிக்கல்களை சந்தித்து வந்தவங்க தான் கும்பராசி நேயர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் எல்லாம் விலகி அற்புதமான மாதமாக காட்சியளிக்குங்க. இது போல பல கிரகங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த நிலையில மாறி சுக்கிர பகவான் செவ்வாய் ஆகியவை ராசியிலும் சூரியன் புதன் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலும் சஞ்சரிப்பது மிகப்பெரிய நிம்மதியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானத்தையும் அதிகரித்து கொடுக்கும். மேலும் உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் நல்ல பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும்னு கூட சொல்லலாம். கடந்த சில வாரங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பலவிதமான செலவுகளானது குறைந்திருக்கும். அந் இந்த மாதம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு தீர்ந்து போகும். அதுபோல எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாத மாதமாகவே காட்சியளிக்குங்க. மேலும் ராசியில சுக்கிர பகவான் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் மார்ச் மாதத்தின் முதல் பாதியை விட இரண்டாம் பாதி உங்களுக்கு இன்னும் சிறப்பாக சுபிட்சமாக இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் நீங்கள் வேலையில் விரும்பிய வெற்றியை வந்து கண்டிப்பாக வந்து பெற முடியும். இதற்கு உங்களுடைய நல்ல முயற்சி தாங்க தேவைப்படுது. கூடவே இந்த மாதம் நல்ல பணம் சம்பாதிக்க உங்களால் முடியும். இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பாளிகளுக்கு நல்ல வெகுமதிகள் கூட கிடைக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, எந்த ஒரு பெரிய விஷயத்தையுமே நல்லா யோசித்து அதுக்கப்புறமா செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல அமைப்பையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை, காதல் உறவு போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் நுட்பமாகவும் காணப்படும். அதனால் உங்களுடைய உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு அந்யூன்யமும் காணப்படுங்க. காதல் உறவுகள் கூட சற்று வலுவாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாகவே காணப்பட போகுது. வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. ரொம்பவே அற்புதமான இந்த காலகட்டமாகவே மார்ச் மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு சில விஷயங்கள்ல கும்பராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணுங்க. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் கும்பராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
கும்ப ராசியிலேயே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுடைய முன்கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து தவிர்க்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் கும்பராசி நேயர்களே, மார்ச் மாதத்தில் உங்களுடைய பேச்சிலும் சரி நடத்தையிலும் சரி ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். மேலும் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை ரொம்ப ரொம்ப சிறப்பாக மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறதுனால வார்த்தைகளை கவனமாக வந்து வெளிவிடுங்க. இந்த மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சாதகமானது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பருவகால நோய்களால் வந்து பாதிப்படையலாம். அதனால் கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களே மற்ற மாதங்களோடு ஒப்பிடும் பொழுது பல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது உங்களுடைய பேச்சு மட்டும்தாங்க. அதனால் பேச்சில் வேகத்தையும் கோபத்தையும் குறைத்து கொண்டு நீங்கள் விவேகத்தோடு செயல்படுவது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தொழில் ரீதியாக கூட பார்த்தோம்னா இந்த மாதம் உங்களுக்கு சராசரியாகவே இருக்குங்க. பத்தாவது வீட்டிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் உச்ச ராசியில் வந்து இருக்க போகிறாங்க. இதனால் ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணி நிமித்தமாக நீண்ட தூர பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதோட ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏழாவது வீட்டின் மீது முழு பார்வையும் வந்து வைக்க போகிறாரு. இதனால் கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் கிடைக்குங்க. வெளிநாட்டு மற்றும் அரசு துறைகளில் இருந்து வரக்கூடிய லாபம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலுமே கூட சனி பகவானோடு சூரிய பகவான் இருப்பது அவ்வப்போது ஒரு சில தடைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே கூட தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து பிறகு சூரியன் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு மாறுவார். அதற்கப்புறமா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ராகு பகவான் ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவானும் வந்து சனி பகவானோடு இணைந்து இருக்கிறாரு. அதுவும் உங்களுக்கு ஏழாவது வீட்டை வந்து பார்க்குறாங்க. வியாபாரத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். கூடவே ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியில் அமர்ந்து கல்வியில் வந்து ஆர்வத்தை வந்து காட்ட போகிறாரு. உங்களுடைய அறிவானது அதிகரிக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். அதிக முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளுங்க. கடினமாக உழைத்து நீங்கள் உங்களுடைய கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ராகு பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நீங்கள் சொன்ன விஷயங்களை செய்ய விட மாட்டாருங்க. உங்களுடைய வார்த்தைகளை மற்றவர்கள் வந்து பாதிக்கிற அளவுக்கு முயற்சி செய்வார். இதே மட்டும் இல்லாமல் ஒரு சில சமயங்களில் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வகையிலும் காணப்படும். நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சித்து வரக்கூடிய ஏழாம் தேதி முதல் வீட்டிற்குள்ளே வந்து நுழைய போகிறாரு. இதனால் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது உயருங்க. மேலும் மரியாதை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். உங்களுடைய அனைத்து விதமான கவலைகளும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவே இந்த மார்ச் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வந்து காணப்பட போகுது. மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலைக்கு வெல்லம் வாங்கி கொடுங்க. பல பிரச்சனைகளானது உங்களுக்கு தீர்ந்து போகும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க.
இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் நம்ம சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.